வணக்கம். இன்றைக்கி சேலம் மாவட்டம் எடப்பாடி பக்கம் ஒக்கிலிப்பட்டின்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு 4 பேனல் போட்டு இந்த செட்டு மேலே பண்ணி கொடுத்துருந்தோம். பேனசோனிக் ஆங்கர் 550 வாட்டு பேனல், 4 பேனலு, 1700 what BLDC மோட்டார். இது வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட போர்வெல். ஜென்ரேட்டரில் 5 HP ஓடிக்கிட்டு இருந்தது. டீசல் ஊற்றி சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு ஜனவரி மாதம் போட்டு கொடுத்தோம். 4 பேனல் போட்டு தண்ணி 50 அடியிலே இருந்தது. நல்ல மட்டம், கொஞ்சம் கூட குறையில. 2 இன்ச் டெலிவரி ஆல்ரெடி அவங்க பைப்பு வயர்லாம் வச்சுருந்தாங்க, அதிலேயே போட்டு கொடுத்துட்டு போனோம். தண்ணி நல்லா ஓடிட்டு இருந்தது 2 மாதமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் தென்னை மரம் தாண்டி போர்வெல் போட்டிருக்காங்க. இவங்களோட பாயிண்ட் அவங்களுக்கு ஒரு 300 அடி மட்டத்தில் கிடச்சிருச்சு. இந்த பாயிண்ட் அங்கே கட் ஆகிடுச்சு. இதில் தண்ணி 50 அடியில் ஊற்றினாலுமே 300 அடி வரைக்கும் தண்ணி இல்லை, கீழே போயிடுது. 4 பேனலில் 2 இன்ச் டெலிவரி வந்து ரொம்ப ஸ்லோவாக ஒரு வெள்ளளவே வந்து ஊற்றிக்கிட்டு இருந்தது. சரி என்ன பண்ணலான்னு சொல்லி கேட்டார். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பைப்பை வந்து ஒன்றையாக மாற்றினா ஓரளவுக்கு ப்ரெஷர் கிடைக்கும், மேலே பேனல் 2 எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு சொல்லியிருந்தோம். பைப் வந்து அவங்க ரிலேஷன்கிட்டே சுதர்சன் பைப்பு செகண்ட்ஸ் வாங்கி வச்சுருந்தாங்க, மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாரி பிராண்டு பேனல் 540 வந்து 2 பேனல் கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இடம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிரிட்டிக்கல். மேலே ஆல்ரெடி 4 பேனல் வைக்கிறதுக்கு செட்டில் இடம் கிடையாது. அதெல்லாம் பக்கம் அந்த வயல் வேறு, வரப்பு ஓரமே, அந்த பக்கம் வேறு. உங்களுக்கு பொசிஷன் கரெக்டாக வரல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பக்கம் சைடில் இழுத்து 2 கால் காங்கிரீட் ஒரு 14 அடி ஹைட்டு, 14 அடி ஹைட்டில் கால் நட்டு அதில் இருந்து பார்த்திங்கன்னா லைன் எடுத்தாச்சு. 3 3 பேனல் சீரியல் பண்ணி பேரல் பண்ணிட்டோம். இப்போது மோட்டார் 350 அடியில் ஓடிக்கிட்டு இருக்கு. 1700 what 2 இன்ச் டெலிவரி ஃபுல்லாக வந்துட்டுருக்கு இப்போது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பைப் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, மாற்றுறாங்களா இல்லைன்ட்டு. வண்டி போர் வண்டி இன்னும் வரல ஏற்றி இறக்கிறதுக்கு. அது பின்னாடி மாற்றுறாங்களா இப்போ மாற்றுறாங்களான்னு தெரியல. எங்கள் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. தண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச் வந்து ஃபுல்லாக ஊற்றிட்டுருக்கு. இங்கேருந்து இப்போது பாயிண்ட்டுக்கு அதிகமாக நிலமும் கிடையாது. ஒரு 40 சென்ட் தான் வயல். இவங்களுக்கு இந்த தண்ணி போதுமானதான். பைப்பு அவங்க விருப்பப்பட்டால் மாற்றலாம். தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. 2 பேனல் மட்டும்தான். 2 பேனலு, அதுக்கான 2 ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா 2 கால், ஒரு 8 அடிக்கு 2 பைப் எடுத்து வந்திருக்கோம். மீதி எல்லாமே ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இருந்தது தான். டெஸ்டிங் எதுவும் ஓட்டல, டைரெக்டாக மேலே கொண்டு போய் வச்சாச்சு. மேலே வைக்கிறதுனா மோஸ்ட்லி டெஸ்டிங் ஓட்ட மோட்டம் இடம் வசதி இல்லாத இடத்துல தான் மேலே ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பேனல் கீழே வைக்க இடம்லாம் மேலேயே கொண்டு போய் வச்சு ஃபிட் பண்ணியாச்சு. தண்ணியுமே நல்லா வந்துட்டுருக்கு. 11 மணிக்கு. வெயில் கொஞ்சம் டல். இங்கே எடப்பாடி பக்கம் மீடியமாக தான் மூடி மூடி காஞ்சிட்ருக்கு. ஒரு கொஞ்ச நேரம் விட்டுருக்கோம். ஒரு 1/4 மணி நேரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. தண்ணி ஃபுல்லாக தென்னம்பிள்ளைகளுக்கு நல்லா பாஞ்சிட்ருக்கு. காப்பு இருக்குது மரத்தில். இந்த பக்கம் இந்த வயல் சோள வயலுக்கு ஃபுல்லாக சோளக்காட்டுக்கெல்லாம் பாஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த ரூமுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா MCB எல்லாமே ஆன் ஆஃப் சுவிட்சஸ்லாம் வச்சுருக்கோம். ஜெனரேட்டர் ஒன்றும் சேல் பண்ணல, அப்படியே தான் வச்சுருக்காரு அவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லை போர்னுன்னு சொன்னோடனே கீழே இறக்கலாம் அப்படின்னாரு. ஆனால் அந்த மட்டம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அது கீழே இறக்க மிஞ்சி போனால் ஒரு 50 அடி கீழே சேர்த்து இறக்கலாம், அதுக்கு மேலே இறக்க முடியாது. தண்ணி நல்லாவே 2 இன்ச் வந்து ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டு இருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
தண்ணியோட ப்ரெஷர் மீடியம் தான். ஏன்னா 300 அடிக்கு கீழே போயிடுச்சு தண்ணி. இந்த மோட்டார் வந்து ஒரு 50 அடியில் தான் தண்ணிக்குள்ளே இருக்குது. ரெண்டாவது 2 இன்ச் பைப் 1.5 போட்டோம்னா நல்லா ஒரு அடி தூரத்துக்கு வந்து ஊற்றிருக்கோம். 2ன்றதுனால பக்கமே வந்து ஊற்றிட்டுருக்கு.